அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை நவராத்திரி ஆரம்பம். அம்பிகை வழிபாட்டிற்குரிய மிக உகந்த நாட்கள். இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய விஷயம் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மனக்குறைகள் நீங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக இந்த நவராத்திரி நாட்களில் தொடர்ந்து அம்பிகையை வழிபடுங்க. முதல் நாள் வழிபாடு காலை வந்து ஆறு டு ஏழு செய்யலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தாராளமாக செய்யலாம். நீங்கள் கொலு வைத்து வழிபடுவராக இருந்தாலும் சரி, இல்லை நான் கொலுலாம் வைக்க மாட்டேங்க, இந்த நவராத்திரி நாட்களில் வீட்டில் வந்து தீப தூப ஆராதனை மட்டும் செய்வேன், அன்னன்னைக்குரிய மந்திரங்களை படிப்பேன், என்னால் முடிந்த அளவு பெண்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா, அதாவது வெற்றிலை பாக்கு பூ பழம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஏதாவது சில்வர் பாத்திரங்கள் கொடுப்பாங்க, ஒரு சிலர் ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வளையல் வச்சு கொடுப்பாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புடவை வச்சு கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களை செய்வாங்க. ஆனால் குறிப்பாக கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பெண்களுக்கு கண்ணாடி வளையலையும் வெற்றிலை பாக்கு பூ பழம் கொடுக்கணும். இது வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மற்ற பொருட்கள்லாம் உங்களுடைய விருப்பத்திற்கேற்ற நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த நாளில் முதல் நாளில் நீங்கள் வழிபடும் போது, எப்போ வழிபட்டாலும் சரி, வழிபடும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்து அந்த வெத்தலையில் ஒரே ஒரு விரலி மஞ்சளை வச்சு அந்த வெத்தலையை வந்து நல்லா ஒரு மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த ஆடியோக்கு கீழே ஒரே ஒரு ஒரு வரி மந்திரம் சொல்லியிருக்கேன். அதாவது முதல் நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சைலபுத்ரையே நமோ நமக. இந்த மந்திரத்தை ஒரு முப்பத்தி மூணு முறை சொல்லிட்டு வாராகி தேவி பாதத்தில் இந்த வெத்தலையை வச்சுருங்க. ஒன்பது நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். ஒன்பது நாட்கள் கழித்து அதை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல அல்லது ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுறணும். இப்படி தினம் தினம் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரத்தை, எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய சூட்சம பரிகாரத்தை நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். இன்றைய நாளில் நவராத்திரியில் கண்டிப்பாக வாராகி தேவிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதை மாதிரி கிழங்குகளை பிரசாதமாக வைங்க. பானகம் நவராத்திரி நாட்கள்லையும் எப்படி நம்ம ஆடி மாதத்தில் பானகம் வைப்போமோ அதை போல் தொடர்ந்து பானகத்தை பிரசாதமாக வைங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.